நண்பர்களுக்கு வணக்கம். புதிய company AEPS and micro ATM, money transfer, recharge, bill, EB bill வழக்கம் போல தான். புதுசாக கேரளா பேஸ்டு கம்பெனி, கொச்சின் தலைமையகம், பேங்க் ஹப் அப்படிங்கிற கம்பெனி தான் புது கம்பெனி. இவங்க யாரோட டைஅப் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ் பேங்கு, என்எஸ்டிஎல் பேங்கு, இந்த ரெண்டு பேங்கோட சர்வரில் தான் இவங்க டைஅப்பில் இருக்காங்க. ஏன்னா மற்ற கம்பெனிகள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அது எந்த பேங்கோட டைஅப்பில் இருக்குன்னு கீழேயே உங்களுக்கு ஷோ ஆகும், பில்லுலேயுமே வரும். ஏன்னா அந்த பேங்கோட தான் நீங்கள் வந்து கேஒய்சி பண்ணுவீங்க, அந்த பேங்கோட பிசியாக தான் ஆக முடியும். எக்ஸாம்பிள் இப்போ எஸ் பேங்கு இதோட சர்வரில் இருக்குன்னா எஸ் பேங்கோட ஏஇபிஎஸ் பிசியாக தான் நம்மளால் அதை கேஒய்சி பண்ணிக்க முடியும். பேங்க் ஹப்புங்கிறது ஒரு கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி. அதில் வந்து yes bank and NSDL bank connect பண்ணியிருக்காங்க. நம்ம எஸ் பேங்க் சர்வரையும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம், என்எஸ்டிஎல் பேங்க் சர்வரையும் பயன்படுத்திக்கலாம். இதுதான் அந்த ப்ரைவேட் கம்பெனி. பட்டு சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக மற்ற ப்ரைவேட் கம்பெனி இருக்கிற மாதிரி தான். மற்ற கம்பெனிகள் எப்படி பிசி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம இதுலேயும் கேஒய்சி பண்ணிக்கலாம். இதில் என்ன கமிஷன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கமிஷன் பேஸ்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏஇபிஎஸ் அண்ட் மைக்ரோ ஏடிஎம் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் தராங்க. 100 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் 25 பைசா, 501 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் 50 பைசா, 1001 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் 3 ரூபா, 1501 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் 6 ரூபா, 3001 ரூபாயிலேருந்து 9999 ரூபா வரைக்கும் 9 ரூபா. இதுதான் இவங்களோட பேங்கிங் கமிஷனாக கொடுக்குறாங்க, ஏஇபிஎஸ் கமிஷனு. ஏஇபிஎஸ் கமிஷன் பார்த்திங்கன்னா நார்மலாக 1000 ரூபாய் எடுத்தாவே உங்களுக்கு 3 ரூபா வருதுங்கிற மாதிரி கம்பெனி எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இவங்க கம்பெனி, ஏன்னா ஒவ்வொரு கம்பெனியும் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களால என்ன முடியுமோ அவங்களுக்குன்னு பேசிக் எக்ஸ்பென்சஸ் இருக்கும், இது எல்லாமே எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து கமிஷனை பொறுத்த வரைக்கும் சில கம்பெனியில் சேர்த்து தருவாங்க, சில கம்பெனியில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுப்பாங்க. இந்த கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா domestic money transfer, MATM, AEPS, bill payment, loan, insurance, இது எல்லாமே நம்ம ரெகுலராக கரெக்டாக பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு 52,000 ரூபாய் சம்பாதிக்கலான்னு ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லோன் வந்து இதில் கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்லலாம். லோன் வந்து நீங்கள் மற்ற பேங்கு, ஹெச்டிஎஃப்சி பேங்கு, யூனிட்டி பேங்கு, இந்த மாதிரி இன்னும் சில பேங்கெல்லாம் ஆட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அந்த ரெண்டு பேங்க்லேருந்து உங்களுக்கு லோன் டைஅப்பில் இருக்குது, ரெஃபர் பண்ணி விடலாம், உங்களுக்கு கமிஷன் இருக்குது. குறிப்பாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணி தரலாம். யூனிட்டி பேங்க்கில் இப்போ கரண்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம். ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு வந்து 200 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் கமிஷனும் உண்டு. ப்ளஸ் அந்த அக்கௌண்ட்லேருந்தும் அவங்க இன்சென்டிவ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்கிங் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா cash deposit, cash withdrawal, balance enquiry and mini statement, account opening. நான் தான் முதல்ல சொன்ன அக்கௌண்ட் ஓப்பனிங் HDFC பேங்கு, யூனிட்டி பேங்கும் இப்போ கொடுத்துருக்காங்க. வரும் காலங்களில் இன்னும் நிறைய பேங்க் ஆட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ லோன்னு பார்த்தீங்கன்னா business loan, merchant loan, loan without collateral அப்படின்னா வந்து உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்டும், அதாவது பேக் எண்டில் வந்து ஏதாவது அசட் இருக்கணும்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி எதுவும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கூட உள்ள லோனும் ஆட் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு யூபிஐ டிரான்சாக்ஷனும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, அதில் வந்து பார்த்திங்கன்னா 20 கம்பெனிக்கு மேலே ஆட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு போர்ட்டலில் என்னென்ன கம்பெனி இருக்குதுங்கிறது ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ATM மிஷினும் தராங்க. ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினும் ஆல்ரெடி நம்ம மந்த்ரா எது இருந்தாலும் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ATM மிஷினை பொறுத்த வரைக்கும் அந்தந்த கம்பெனியில் தான் நம்ம வாங்கி யூஸ் பண்ண வேண்டியிருக்கு இப்போதைக்கு. ஒரு மிஷினை எல்லா கம்பெனிக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற சூழல் இல்லை. ஏன்னா அவங்கவுங்களோட சாஃப்ட்வேர் வேறு. அதனால் வந்து ATM மிஷினும் கொடுக்குறாங்க, வேணுன்னா வாங்கிக்கலாம். மற்றபடிக்கு EB bill, recharge, water bill, இந்த மாதிரி மற்ற சர்வீஸ் நார்மல் தான். மற்ற கம்பெனிகள் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி சேமாக தான் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு புது கம்பெனி. ஐடி தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக அல்லது கால் செய்து தொடர்பு கொள்ளலாம். இந்த பேங்க் அப்புங்கிற கம்பெனி வந்து உங்களுக்கு கமிஷன் ஸ்ட்ரக்சர் சொல்லியிருக்கோம். ஆர்பிஐயில் வந்து உங்களுக்கு எஸ் பேங்கோட டைஅப்பில் இருக்காங்க, NSDL பேங்கோட டைஅப்லேயும் இருக்காங்க. ஸோ AEPS வழக்கம் போல் நம்ம பயன்படுத்தக்கூடிய கம்பெனி தான். மற்றபடிக்கு வந்து இது ஒரு private company. Mantra L1 latest device plus printer, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வாங்கிக்கலாம். இதுபோல் மொபைல் பிரிண்ட்ரு மற்றும் AEPS ஐடிஸ், AEPS companies, எல்லா கம்பெனி AEPS ஐடியுமே இருக்குது. ப்ளஸ் பேங்கிங் சிஎஸ்பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Fino bank, Eesa bank and Suryoday bank CSP, இந்த மாதிரி பேங்கிங் சிஎஸ்பி, AEPS ID, printer, ரேகை வைக்கிற மிஷின்லேயே ப்ளூடூத் மிஷினு, இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணலாம்.